திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மறைந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாவட்ட ஊராட்சித் தலைவர் பொ. பக்கிரிசாமி அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று பாண்டி ரயில்வே கேட் அருகே பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில்,
தலைவர்னா ஒரு வசதிகள் என்னவோ அத்தனை வசதிகளும் உண்டு. அவர் சொல்றார், இந்த சிறுபான்மை மக்களால் ரொம்ப ஆபத்து நிலவிட்டு இருக்குது. பிராமணர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் 4 குழந்தைங்க பெற்றுங்க, அப்படி பெற்றுக்கொள்வர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்கிறார். இதெல்லாம் வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அந்த சம்பவத்தின் மீது அரசு நடவடிக்கை எடுத்தது. ஒருவர் கைது செய்யப்பட்டார். மேலும் விசாரணை சலங்கையை கட்டிட்டு ஆசையில் ஒரு துண்டை வச்சுட்டு ஆடி இருந்தா காசாவது கொஞ்சம் வசூலாயிருக்கும். பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டாங்க, இப்படி அடிச்சுக்கிறாரு என்னன்னு. பாதிப்பு வராது, ஆனாலும் இப்படி ஏற்பட்டிருக்கிறது, அதை பாருங்கன்னு சொல்லியாச்சு. சரி, அந்த சம்பவத்தை நியாயப்படுத்தலை, அந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது, அப்படி சம்பவம் நடக்கக்கூடாது. நேற்று முன்தின பத்திரிகை என்ன செய்து வந்தது? 17 வயது மாணவியை சீரழித்தவர் யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார பிரிவினுடைய மாநில டெல்டா மாவட்டங்களில் நல்ல விளைச்சல், சம்பா விளைச்சல் மிக சிறப்பாக இருக்கிறது. மழையால் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை என்பது யதார்த்தம்தான் என்று சொன்னாலும் கூட இந்த நல்ல விளைச்சலை அரசு முழுமையாக கொள்முதல் செய்ய வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் அரசு நேரடி கொள்முதல் இல்லாமல் முகவர்கள் மூலமாக கொள்முதல் செய்வதற்குள்ள ஒரு ஏற்பாட்டை தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு இடமளிக்காமல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மூலமாக முழுமையாக கொள்முதல் செய்வதற்குள்ள ஏற்பாடும் அனைத்து இடங்களிலும் உடனடியாக கொள்முதல் நிலையங்களை திறப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஒன்றிய அரசாங்கம் மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடிய முறையில் ஒவ்வொரு மாதமும் ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை முழுமையாக ஒதுக்காமல், கடந்த ஏறத்தாழ 6 மாத காலமாக நிதி ஒதுக்காமல் அதில் உள்ள பயனாளிகள், பணிபுரிந்த பயனாளிகள் அதற்குரிய ஊதியத்தை பெற முடியாமலும் புதிதாக வேலை தொடங்க முடியாமலும் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விவசாய பணிகளில் விவசாய தொழிலாளருக்கு பெருமளவு வேலை இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கு எந்திரமயமாகிவிட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு நிலமற்ற கூலி விவசாய தொழிலாளருக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருப்பது என்பது மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு சட்டம்தான்.
ஆகவே இது ஒன்றிய அரசு சீர்குலைக்காமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தின் அடிப்படையில் உடனடியாக உரிய தொகையினை தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வற்புறுத்தி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். சாட்டை அடித்து அடித்துக் கொண்டவர்களும் அதே மாதிரி சிலம்பு எடுத்து ஆடியவர்களும் இன்றைக்கு எங்கே என்று தெரியவில்லை. அவர்களை எங்காவது பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தகவல் சொல்லி மதுரைக்கு அனுப்பிச்சு சாட்டையால் அடித்துக் கொள்வதற்கும் சிலம்பை எடுத்து ஆட்டுவதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டுமாய் உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi அவர் வந்த நாள் தொட்டு இந்த நாள் வரை தமிழ்நாட்டில் ஒரு தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவர் வாயை திறந்தாலே ஏதாவது பிரச்சனை, புது புது பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக திருவள்ளுவரை அவமதிக்கக்கூடிய முறையில் திருவள்ளுவர் எந்த மதத்தை சார்ந்தவரும் அல்ல, எந்த மதத்தையும் அவர் பின்பற்றி திருக்குறள் எழுதவில்லை. திருக்குறள் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட திருக்குறளை உருவாக்கி தந்தவரை ஒரு மதம் சார்ந்த புலவராக மாற்றுவதற்குரிய முறையில் அவர் இந்து மதத்தை சார்ந்தவர் என்ற போர்வையை போற்றுவதற்குள்ள முறையில் காவி உடையை தரித்து திருவள்ளுவரை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய ஆளுநர் ரவி அவர்கள். அதே மாதிரி அவர் பேசுவது எல்லாமே அபத்தமாக இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதும், பிறகு ஆளுநர் அறிக்கை படிப்பதும், நிகழ்ச்சி முடிந்த பிறகு நிறைவாக தேசிய கீதம் இசைப்பதும் ஒரு மரபாக பின்பற்றப்பட்டு வருகிறது. சென்ற முறை பேரவைக்கு வந்த பொழுது படிக்காமலேயே இவர் நினைச்சதை படிச்சுட்டு பாதியிலேயே எந்திரிச்சு ஓடினாரு. இப்போ இந்த முறை அறிக்கையை முழுமையாக படிக்கவே இல்லை, தேசிய கீதம் பாடல அப்படின்னு நான் கோச்சிட்டு போறேன்ட்டு கோச்சிட்டு போறாரு. இப்படி மரபுக்கு மீறி அவர் வகிக்கிற பொறுப்பு மிக உயர்ந்த பொறுப்பு, மிக கண்ணியமான பொறுப்பு. அந்த கண்ணியத்திற்கும் மிக உயர்ந்த அந்த பொறுப்பிற்கும் களங்கம் ஏற்படுத்தக்கூடிய முறையில் அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டும் கவர்னர் பதவியே கூடாது என்பதுதான் அதனுடைய கொள்கையாகும். ஆனால் சட்டப்படி அது ஒன்று இருக்கு. ஆகவே இந்த ஆளுநரை தமிழ்நாட்டிலிருந்து உடனடியாக வெளியேற்றுவதற்கு, அப்புறப்படுத்துவதற்கு இவரை நியமனம் செய்த குடியரசுத் தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவருடைய செயல் மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.